Welcome to Sri Lakshmi channel. நாம் இப்போ வறுத்தரைச்ச மீன் குழம்பு தான் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். மிளகு அரை ஸ்பூன் போட்டுக்கிறோம். மீன் வந்து 5 9 பீஸ், இதுக்கு தகுந்த குழம்பு தான் நான் வைக்க போகிறேன். அதனால் நான் அரை ஸ்பூன் மிளகு போட்டிருக்கேன், 1 ஸ்பூன் ஜீரகம் போட்டிருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை, மிளகா, 2-3 பல் பூண்டு, 5-6 சாம்பார் வெங்காயம் போட்டு நாம் வதக்கிக்கிறோம். வதக்கிட்டு அதுக்கப்புறம் தேங்காயம் போட்டு வதக்கி அரைச்சிட்டு நாம் குழம்போட சேர்த்துக்கிறோம். இப்போ தக்காளி ஒன்றும் போட்டு முழுசாக வதக்குறோம். இது மேலே இருக்க தோல் மாறினா போதும், வதங்கினா போதும். அது வரைக்கும் நம்ம வதக்கிக்கணும். இந்த தேங்காவும் போட்டு நம்ம லேசாக வதக்கிக்கணும். தக்காளி தேங்காய் மட்டும் லேசாக வதக்கினா போதும். இதோ தக்காளி இந்த மாதிரி ஆயிடுச்சு. தோல் லேசாக ஆகணும், அது வரைக்கும் வதக்கணும். எலுமிச்சங்காய் அளவு புளி நம்ம இப்போ ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இந்த குழம்புக்கு தேவையான உப்பை வந்து நம்ம இப்போ போட்டுறோம். கொஞ்சம் மஞ்சத்தூள் 1 ஸ்பூனும் போட்டுறோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறதையும் சேர்த்துடுறோம். இப்போ இதை அப்படியே கொதிக்க விடுறோம். நல்லா கொதித்ததுக்கப்புறம் நாம் மீனை சேர்க்குறோம். இப்போ நம்ம 1 ஸ்பூன் கடுகு போட்டுக்கணும், அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கிறோம். போட்டு தாளித்து கொட்டிட்டு அப்புறம் கூட நம்ம மீனை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் போட்டாச்சு. கறி வடகம் போட்டு தாளிக்கிறோம். வெங்காயம் நல்லா வதங்கி கருப்பாயிடுச்சு. இப்போ அரை தக்காளி கூட நான் போட்டுக்கிறேன். ஏற்கனவே தக்காளி போட்டிருக்கு, வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இதை எடுத்து குழம்புல சேர்த்துரும். 2 பச்சை மிளகாயும் நம்ம போட்டுக்கிறோம். குழம்பு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நாம் வந்து உப்பும் நல்லெண்ணையும் போட்டு விரவி வச்சுருக்கோம் அந்த மீனில். அதை எடுத்து நம்ம அந்த குழம்புல போட போகிறோம். மீன் குழம்பு இப்போ கொதிக்கட்டும். நீங்கள் வேணால் மாங்காய் பிடிச்சிருக்குன்னா மாங்காய் கூட போடலாம்.
இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இதை நாம் ஆஃப் பண்ணிடலாம் குழம்ப. மீன் குழம்பு ரெடி. சுவையான விளை மீன் குழம்பு ரெடி. Sri Lakshmi channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.